இப்போது அவர்தான் இவர்களை கூட்டிக் கொண்டு வரச் சொன்னார் என்பதை அறிந்தபோது நான்கு பேரும் என்ன செய்வதென்று தெரியாமல் முழித்தனர். ஆனந்த் அதற்கு மேல் பேசி நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. இவங்களை கூட்டிட்டு வாங்க என்று சொன்னவர் வேகமாக முன்னால் நடந்தார். நாம் இப்ப என்ன பண்ணலாம்? ஐரா மெதுவாக கேட்க, பேசாம இவனுங்க எல்லாத்தையும் அடிச்சு தூக்கிடலாமா? அந்த ஆளோட ஆட்டிடியூட் எனக்கு சுத்தமாக பிடிக்கல என்றான் ராபர்ட். ஆனந்தின் பாடி கார்டுகள் எத்தனை பேர் வந்தாலும் பிரசன்னா ராபர்ட் இருவருமே ஈஸியாக சமாளிப்பார்கள். ஹரிஷுக்கு ட்ரைனிங் கொடுத்ததே அவர்கள்தான். ஆனால் தீபக் வேறொன்றை யோசித்தான். இப்போ நம்ம போகலைன்னா இந்த பிரச்சனை இழுத்துக்கிட்டே போகும். ஹரிஷுக்கும் அவனோட ஃபேமிலிக்கும் இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நம்மளால் இன்னும் பெருசாகக்கூடாது. அதனால் இப்போதைக்கு இவங்களோட போவோம், அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு நிதானமாக யோசிப்போம். தீபக் கூற மற்றவர்களும் சம்மதமாக தலையாட்டினார்கள். நான்கு பேரும் வெளியே வர அங்கு ஹாலில் இருந்த எல்லோரும் அவர்களை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அப்போது கரெக்டாக உள்ளே வந்த நீரஜ் தீபக் மற்றும் அவனுடைய நண்பர்களின் முகத்தை பார்த்து ஏதோ பிரச்சனை என்பதை புரிந்து கொண்டான். முன்னால் வந்த ஆனந்தை தடுத்து நிறுத்தியவன், யார் நீங்க? எதுக்காக இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போறீங்க என்று கேட்டான். ஆனால் அவனை கண்டுகொள்ளாத ஆனந்த், முதல்ல அவங்க நாலு பேரையும் வெளியில் கூட்டிட்டு போங்க என்று தன் ஆட்களிடம் கூறினார். இவன் ஏன் இப்ப இங்கே வந்தான்? யோசித்தபடி பல்லை கடித்த தீபக் நீரஜிடம் ஏதோ சொல்ல போக அதற்குள் அந்த அடியாட்களில் ஒருவன் தீபக்கை பிடித்து வெளியே தள்ளினான். அதை பார்த்து கோபமடைந்த நீரஜ், டேய் யாரா நீங்களா? ஏன் அண்ணன் மேலேயே கை வைக்கிறீங்க என்று கத்தினான். இது என்னன்னு பார்த்து கிளியர் பண்ணிவிடு. தன்னுடைய ஆளை பார்த்து கையசைத்து சொன்ன ஆனந்த் வாசலை பார்த்து நடக்க ஆரம்பித்தார். அப்போது நீரஜ் அவனுடைய தோளை யாரோ ஒருவர் தொடுவதை உணர்ந்து திரும்பி பார்த்தான். அவன் எதிரே பனைமர உயரத்தில் நல்ல எக்ஸசைஸ் பாடியோடு பல்காக ஒருவன் நின்று கொண்டிருந்தான். யார் நீ என்று கடுப்பாக கேட்ட நீரஜ் தன் அண்ணன் போன திசையை திரும்பி பார்த்தான். நீரஜின் கேள்விக்கு எந்த பதிலும் சொல்லாத அந்த நெட்டை பனைமரம் தன்னுடைய உள்ளங்கையை வைத்து நீரஜை ஒரு தள்ளு தள்ள அவன் அங்கிருந்து தூரமாக போய் விழுந்தான். வலி தாங்க முடியாமல் தடுமாறி எழுந்த நீரஜ் மாடியில் நின்றிருந்த தன்னுடைய ஆட்களை கைத்தட்டி அழைத்தான். அவனை பிடிங்க முதல்ல! நீரஜ் கத்த அப்போதுதான் தங்கள் முதலாளி அடிவாங்குவதை கவனித்த அவர்கள் மாடியிலிருந்து ஓடி வந்தார்கள். அதற்குள் நீரஜின் அருகில் வந்த அந்த பனைமரம் அவனுடைய சட்டையை பிடித்து அந்தரத்தில் தூக்கி வீசினான். ஹோட்டலில் இருந்த எல்லோரும் இதை அதிர்ச்சியுடன் வேடிக்கை பார்த்தார்கள். பின்பு மெதுவாக திரும்பிய அவன் தன்னை தாக்க வந்த நீரஜின் அடியாட்களையும் ஒரே நிமிடத்தில் அடித்து தரையில் தள்ளியிருந்தான். இது எல்லாமே சில நிமிடங்களில் நடந்து முடிந்திருக்க ஹோட்டலின் வாசலுக்கு போன ஆனந்த் திரும்பி நின்று நீரஜை நேராக பார்த்தார். இப்போதைக்கு உன்னை உயிரோட விடுறேன், போய் அந்த ஹரிஷ் கிட்ட சொல்லு, இவங்க நாலு பேர் மேலேயும் அவனுக்கு பாசமும் அக்கறையும் இருந்தா அவனை உடனே கிளம்பி நியூயார்க்குக்கு வர சொல்லு, அதுவும் தனியா. என்ன ஓகேவா? ராஜேஸ்வரன் பேலஸ்ல நாங்கள் அவனுக்காக காத்திருப்போம் என்றவர் அந்த ஆறடி பனை மரத்தை பார்த்து மறுபடியும் கையசைத்தார். அதை புரிந்து கொண்டவன் கடைசியாக நீரஜின் வயிற்றில் ஒரு குத்து விட்டான். அதன் பிறகு எதுவுமே நடக்காதது போல கைகளை தட்டி கொண்ட அந்த பனைமரம் அலட்சியமான முகத்துடன் அங்கிருந்து வெளியேறினான். என்ன, நீரஜையும் ஒருத்தன் போட்டு இந்த அடி அடிக்கிறான்? என்னால் நம்பவே முடியல. அங்கு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ஒருவர் சொல்ல, அதை விடுங்க, அங்க பாத்தீங்களா தீபக் சாரையும் அவரோட ஃப்ரெண்ட்ஸையும் யாரோ ஒருத்தர் கூட்டிட்டு போறாரு. அப்போ அவர் எவ்வளோ பெரிய ஆளா இருப்பாரு. இன்னொருவர் பதிலுக்கு ஆச்சரியப்பட்டார். ஆனால் அங்கு நடந்த பிரச்சனைக்கு குறுக்கே போக அவர்களுக்கு பயமாக இருந்தது. ஆனந்தும் அவருடைய ஆட்களும் வெளியே சென்ற பிறகுதான் அங்கிருந்தவர்கள் நீரஜை வந்து கவனித்தார்கள். அங்கு தன்னுடைய நண்பர்களுக்கு இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போதே இதை பற்றியெல்லாம் எதுவும் தெரியாத ஹரிஷ் சந்தனாவுடன் பேசிக் கொண்டிருந்தான். நடந்த பிரச்சனையில் அவனுடைய போன் உடைந்திருந்ததால் தீபக்கால் அவனை தொடர்பு கொள்ள முடியவில்லை. அப்போது அங்கு வந்த ஜீவா ஹரிஷை பார்த்து உற்சாகமாக சிரித்தான். ஹரிஷ், உண்மையிலே நீ பெரிய ஆள்தான். ஆமா, எப்படிப்பா எல்லா விஷயத்தையும் அவ்வளோ கரெக்டாக கெஸ் பண்ண? என்னால் இப்போ வரைக்கும் நம்பவே முடியல. ஏதோ மேஜிக் மாதிரி இருக்கு. ஜீவா ஆச்சரியத்துடன் கேட்டுக்கொண்டே உள்ளே வந்தான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஜீவா, நான் கொஞ்சம் என்னோட மூளையை யூஸ் பண்ணேன், அவ்வளோதான். ஹரிஷ் அது ஒரு பெரிய விஷயமே இல்லை என்பது போல பதில் சொன்னான். அப்போ எங்களுக்கெல்லாம் மூளையே இல்லைன்னு சொல்றியா? ஜாலியாக கேட்டுக்கொண்டே ஹரிஷின் பக்கத்தில் வந்த ஜீவா, அப்புறம் எப்படி இருக்க நண்பா என்று அவனுடைய தோளில் தட்டி கொடுத்தான். அதான் பார்க்குறியே, நான் நல்லா இருக்கேன். இப்போதைக்கு சீக்கிரமாக இங்கிருந்து வெளியே போகணும்னு ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஹரிஷ் சலிப்புடன் பதில் சொன்னான். ஏன் நண்பா அவ்வளோ அவசரம்? முதல்ல நீ இன்னும் உயிரோடு இருக்கியேன்னு சந்தோஷப்படு. நாங்களாம் எவ்வளோ பயந்துட்டோம் தெரியுமா? பதில் சொன்ன ஜீவாவின் குரலில் கவலை தெரிந்தது. நல்லா சொல்லுங்க ஜீவா, அப்பவாவது இவனோட மரமண்டைக்கு புரியுதான்னு பார்ப்போம். ஹரிஷை முறைத்த சந்தனா ஜீவாவை பார்த்து சொன்னாள். டேய் ஹரி, இவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்தாங்கன்னா நமக்கு தான் ஆபத்து, பேச்ச மாத்து. தனக்குள் மைண்ட் வாய்ஸை போட்ட ஹரிஷ், அப்புறம் ஜீவா, உங்க தாத்தாவுக்கு பர்த்டேன்னு சந்தனா சொன்னா உனக்கு அந்த ஃபங்க்ஷன் வேலை இல்லையா? இங்கே வந்து ஹாயா உட்காந்துருக்க என்று பேச்சை மாற்றினான். அங்கே இப்போதைக்கு என்னோட தேவை எதுவும் இல்லை. அதுவும் இல்லாமல் எனக்கு ஒன்றை பார்க்கணும் போல இருந்துச்சு. அதான் சந்தனா ஃபோன் பண்ண உடனே கிளம்பி வந்துட்டேன். ஜீவா யதார்த்தமாக கூறினான். டேய் என்னடா இப்படி சொல்கிற? வெளியில் யாராவது இதை கேட்டால் நம்மளை தப்பாக நினச்சிப்பாங்க. அவன் சொன்ன விதத்தை பார்த்து ஹரிஷால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. யார் என்ன சொன்னால் எனக்கு என்ன, எனக்கு ஒன்றை பிடிச்சிருக்கு அவ்வளோதான். ஜீவா தோளை குலுக்க, இதெல்லாம் திவ்யா கிட்ட சொல்ல வேண்டிய டயலாக் நண்பா.
என் ஒய்ஃப் பக்கத்தில் இருக்கும்போது என்கிட்ட வந்து இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? ஹரிஷ் மறுபடியும் அவனை வம்பிழுக்க இருவரும் சேர்ந்து சிரித்தனர். இந்த முறை சந்தனாவும் அவர்களுடன் கலந்து கொண்டாள். நீ மாற்றி மாற்றி பேசினதுல நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டேன். என்னோட தாத்தா உன்னை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர சொன்னார். அவரோட பர்த்டே ஃபங்க்ஷனில் கண்டிப்பாக நீ இருக்கணும்னு எனக்கு ஆர்டர் போட்டார். ஜீவா சொல்ல சந்தனா அதிர்ச்சியுடன் பார்த்தாள். அவளால் அதை நம்பவே முடியவில்லை. ஜீவாவின் தாத்தா பிரபாகரன் ஒரு காலத்தில் பிசினஸ் வட்டாரத்தின் பிஸ்தாவாக அறியப்பட்டவர். இப்போது அவர் பொறுப்பையெல்லாம் ஜீவாவிடம் ஒப்படைத்துவிட்டு பிசினஸிலிருந்து விலகி கொண்டாலும் அவருக்கென்று ஒரு செல்வாக்கு இருக்கத்தான் செய்தது. அவருடன் ஹரீஷ் பழகும் வாய்ப்பு கிடைத்தால் நிறைய விஷயங்களை ஹரீஷுக்கு ஹெல்ப்பாக இருக்கும் என்று நினைத்தாள் அவள். ரொம்ப சந்தோஷம் ஹரீஷ், இந்த ஹாஸ்பிட்டல் கூட எங்கள் ஃபேமிலிக்கு சொந்தமானது தான். அதனால் நீ ஏதாவது கேட்கணுன்னா கூட யோசிக்கவே வேணாம். நான் உன்னை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இங்கே இருக்கிற டாக்டர்ஸ் உன்னை நல்லா பார்த்துக்குவாங்க என்றான் ஜீவா. உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறதுக்கு நிச்சயமாக நான் கொடுத்து வச்சிருக்கணும் ஜீவா, ஹரிஷ் பதிலுக்கு நெகிழ்ச்சியாக கூறினான். கொஞ்ச நாள் பழக்கத்திலேயே அவர்களுக்கு இடையேயான அந்த ஃப்ரெண்ட்ஷிப் நாளுக்கு நாள் நெருங்கி கொண்டே போனது. ஹரிஷ், உன் காயமெல்லாம் சரியானதுக்கப்புறம் நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லணும். நான் நமக்காக பிக் பிளான்ஸ் கொஞ்சம் வச்சுருக்கேன் my dear friend, Jeeva சொல்லவும் ஹரிஷ் கேள்விக்குறியுடன் அவனை பார்த்தான். அப்படி என்ன முக்கியமான விஷயம்? அதை நீ இங்கேயே சொல்லலாமே, நாம் ஆல்ரெடி ப்ரைவேட் ரூமில் தான் இருக்கோம். ஹரிஷ் ஜீவாவை வற்புறுத்தி கேட்க, அதுவும் கரெக்டு தான் என்ற ஜீவா கதவுக்கு வெளியே போய் யாராவது வருகிறார்களா என்று பார்த்தான். யாரும் இல்லை என்று உறுதியான பிறகு கதவை சாத்திவிட்டு வந்தவன் ஹரிஷுக்கு பக்கத்தில் உட்கார்ந்தான். அவர்கள் இருவரும் ஏதோ முக்கியமான விஷயத்தை பற்றி பேச விரும்புகிறார்கள் என்பதை புரிந்து கொண்ட சந்தனா அந்த ரூமின் ஓரத்தில் இருந்த சோஃபாவிற்கு நகர்ந்து சென்றாள். ஹரிஷ், இந்த மாதம் இருபத்தி மூணில் ஒரு முக்கியமான காம்படிஷன், அதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஒன்று நடக்குது. நீ மட்டும் அதில் பாஸ் ஆனேன்னு வச்சுக்கோ, சென்னை யூனிவர்சிட்டியில் நடக்கிற அட்வான்ஸ்டு ஹெர்பல் மெடிசன் ப்ரோக்ராமில் கலந்துக்கலாம். இதில் நேச்சுரல் ஹீலிங் தான் மெயின் டாப்பிக்காக இருக்க போது. ரகசியமான குரலில் கூறிய ஜீவா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அங்கே மொத்தமே பதினஞ்சு சீட்டு தான் இருக்குது, ஆனால் யார் வேணாலும் எக்ஸாம் அட்டன் பண்ணலாம் என்று தொடர்ந்து சொன்னான். இதுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் ஜீவா? எனக்கு தான் அங்கே போகிற ஐடியாவே இல்லையே, ஹரிஷ் குழப்பத்துடன் கேட்டான். ஒருவேளை உனக்கு அங்கே போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம்னு நினச்சேன். இந்த ஹெர்பல் மெடிசன் ஃபீல்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் அவங்களோட ஸ்ட்ரென்த்தையும் புத்திசாலித்தனத்தையும் எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னு உனக்கு நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டு ஃபுல்லாக முடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. ஒருவேளை நீ அங்கே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணேன்னா உன்னோட ஃப்யூச்சர் வேறு லெவலில் இருக்கும் என்றான் ஜீவா. ஹெர்பல் மெடிசன் பற்றி அவன் அப்படி சொல்வதற்கு ஒரு காரணம் இருந்தது. இந்த கொஞ்ச வருடங்களாக ஆர்கானிக் உணவுகள், ஆர்கானிக் மருந்துகள், இயற்கை வழியிலான தீர்வுகள் என்று நம் முன்னோர்களின் பழைய முறை மறுபடியும் பிரபலமடைந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக இந்தியாவில் அரிசியிலிருந்து நிறைய விஷயங்களை பழங்கால முறைப்படி மக்கள் விரும்ப ஆரம்பித்துள்ளனர்.
இது வெளியில் தெரிந்த ஒரு பொதுவான மாற்றமாக இருந்தாலும் திரைக்கு பின்னால் இன்னொரு விஷயமும் நடந்து கொண்டிருந்தது. அதுதான் உடலுக்கு சக்தியையும் ஆரோக்கியத்தையும் அளிக்கும் ஹெர்பல் மெடிசன் டேப்லெட்டுகள் மற்றும் மருந்துகள். பெரும் பணக்காரர்களுக்கும் பிசினஸ்மேன்களுக்கும் இடையில் மட்டுமே இதுவரை புழக்கத்தில் இருக்கும் இந்த விஷயத்தை பற்றி சாதாரண மக்களுக்கு துளி கூட தெரியாது. அவர்களை பொறுத்தவரை ஹெர்பல் மெடிசன் என்பது நோய்களை குணப்படுத்துவதற்கான ஒரு மருத்துவ முறை என்றுதான் இப்போது எண்ணி வருகிறார்கள். ஆனால் பிளாக் மார்க்கெட்டில் அது ஒரு மிகப்பெரிய மில்லியன் டாலர் பிஸ்னஸாக வளர்ந்து வருவதை பற்றி பெரும் பணக்காரர்களை தவிர யாருக்கும் தெரியாது. ஹரிஷுக்கு இந்த அளவுக்கு விஷயம் தெரியாவிட்டாலும் தீபக், ஆண்டனி, சைமன் என்று நிறைய பேர் ஹெர்பல் மெடிசன் பின்னால் ஓடுவது அவனுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருந்தது. அதனால் அதை பற்றிய விவரங்களைத்தான் தேடி தேடி படித்து கொண்டிருந்தான். ஜீவாவும் ஒரு பிரபலமான பிஸ்னஸ்மேன் என்பதால் ஹெர்பல் மெடிசன் பற்றிய விஷயங்களை ஓரளவிற்கு கேள்விப்பட்டிருந்தான். அதைத்தான் ஹரீஷிடமும் எக்ஸ்பிளைன் செய்ய முயற்சித்தான். ஆல்ரெடி உனக்கு லைஃப்ல போதுமான அளவுக்கு எல்லாமே இருக்குன்னு தானே என்கிட்ட சொன்ன? ஹரிஷ் யோசனையுடன் ஜீவாவிடம் கேட்டான். அவர்களின் முதல் சந்திப்பிலேயே இதை பற்றி பேசியிருந்தார்கள். ஆமா, என்கிட்ட எல்லாமே வேணுங்கிற அளவுக்கு இருக்கு. பிஸ்னஸ்லேயும் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கேன். யார் இல்லைன்னு சொன்னா? பட் இது அது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான விஷயம் ஹரிஷ். இது உன்னோட கரியருக்கு ஒரு பெரிய பூஸ்டாக இருக்கும். ஜீவா மறுபடியும் சொல்ல யோசனையில் ஆழ்ந்த ஹரிஷ், சரி, இந்த ப்ரோக்ராமில் மட்டும் அப்படி என்ன ஸ்பெஷல் என்று கேட்டான். அவங்க கிட்ட உலகத்திலேயே பெஸ்ட் டீச்சர்ஸ் இருக்காங்க, அதோட ரியல் எக்ஸ்பர்ட்ஸும் அங்கே இருக்காங்க பதில் சொன்ன ஜீவா, நீ என்னோட ஒய்ஃபுக்கு பண்ண ட்ரீட்மெண்ட்டை நான் என் கண்ணால் பார்த்தேன். சொந்தமாக புக்கை படித்து கற்றுக்கிட்டே உன்னால் இந்த அளவுக்கு பண்ண முடியுதுன்னா கரெக்டான ட்ரைனிங்கும் சரியான கைடன்ஸும் இருந்தால் உன்னால் என்ன செய்ய முடியும்னு ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணிப்பாரு என்று பொறுமையாக எடுத்து கூறினான். அதை கேட்ட ஹரிஷ் தான் உருவாக்கப் போகும் சாம்ராஜ்யத்தில் ஹெர்பல் மெடிசனுக்குத்தான் பெரும் பங்கு இருக்கப் போகிறதோ என யோசித்தான். அதே நேரம் சந்தனா அமைதியாக உட்கார்ந்து அவர்கள் பேசுவதை பார்த்து கொண்டிருந்தாள். அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பது புரியாவிட்டாலும் அவர்கள் முகத்தில் இருந்த ரியாக்ஷனில் இருந்தே ஏதோ முக்கியமான விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் செய்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டாள். ஜீவா சொன்னதை கேட்டு ஹரிஷ் அமைதியாக யோசித்துக் கொண்டிருக்க அவன் என்ன பதில் சொல்லப் போகிறான் என்பதை எதிர்பார்த்து ஜீவா ஆவலுடன் காத்திருந்தான். ஜீவா ஹெர்பல் மெடிசன் புரோகிராமை பற்றி சொன்னதும் ஹரிஷ் கொஞ்ச நேரம் அமைதியாக யோசித்தான். பின்பு நிமிர்ந்து ஜீவாவை பார்த்தவன், நாம் இதை பற்றி அப்புறமா பேசிக்கலாம் ஜீவா, சந்தனா வேற ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா என்றான். உடனே சரி என்று கூறிய ஜீவா, இப்போ உனக்கு நிஜமாவே உடம்புக்கு நல்லா இருக்குன்னா நாம் எங்கள் வீட்டுக்கு போகலாமா? ஏன்னா உன்னை பார்த்தா கன் ஷாட் வாங்கினவன் மாதிரியே தெரியல.
எப்படி இவ்வளோ சீக்கிரம் குணமான என்று ஆச்சரியமாக கேட்க ஹரீஷ் தெரியவில்லை என்பதைப் போல தோளை குலுக்கினான். அதோட என்னோட தாத்தா உன்னை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவார். உனக்கும் இந்த ஹாஸ்பிட்டல் அட்மாஸ்பியர் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொன்னல, ஸோ உனக்கு ஒரு சேஞ்சாக இருக்கும் ஜீவா மறுபடியும் கூறினான். Thanks Jeeva, உண்மையிலேயே நான் ரொம்ப நல்லா தான் இருக்கேன். நம்ம போகலாம், எனக்கு இங்கிருந்து கிளம்புனா போதும்னு இருக்கு சொன்ன ஹரீஷ் ஆர்வமாக பெட்டிலிருந்து எழுந்து நின்றான். இன்னும் நெஞ்சு பகுதியில் மட்டும் லேசான வலி இருந்தாலும் ஹரீஷால் அதை ஈஸியாக சமாளிக்க முடிந்தது. அவன் அவ்வளவு எளிதாக எழுந்து நின்றதை சந்தனா நம்ப முடியாத ஆச்சரியத்துடன் பார்த்தாள். இரண்டு நாட்களாக கண்முழிக்காமல் கிடந்த அவன் இப்பொழுது இவ்வளவு விரைவாக குணமானதை எப்படி எடுத்துக்கொள்வதென்று அவளுக்கு புரியவில்லை. ஜீவாவிற்கிருந்த அதே குழப்பம்தான் சந்தனாவிற்கும் ஏற்பட்டது. ஹரி, உனக்கு உடம்பு முழுசா குணமாட்டும், அப்புறமா நம்ம போலாமே என்று தயக்கத்துடன் கேட்டாள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.